வணக்கம் மக்களே, இது BIGG BOSS Tamil season two day ninety four review. இன்றைக்கி எபிசோடில் மெயினாக ரெண்டு மூணு விஷயம் நடந்ததுங்க. அதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த ரவீந்தர் வந்து வீட்டுக்குள்ளே வந்ததுலேருந்து நல்லா மண்டை கழுவுற வேலையை நல்லா பண்ணுறாரு. எப்பா சாமி, நீங்கள் வெளியில் இருக்கும்போது தான் பயங்கரமாக பேசிட்டு இருப்பீங்கன்னு பார்த்தா வீட்டுக்குள்ளே வந்து ஹவுஸ்மேட்ஸ் கிட்ட, எக்ஸ் ஹவுஸ்மேட்ஸ் கிட்ட அவங்களோட கான்ஃபிடென்ஸு, மொரால் எல்லாத்தையும் குழப்பி விட்றதுக்கு, உடைக்கிறதுக்குன்னு நல்லா சகுனி வேலையை பண்ணிக்கின்னு மண்டை கழுவுற வேலையை பண்ணுறீங்க. இந்த பிக் பாஸ் வீட்டில் வந்து இந்த எக்ஸ் இப்போ இப்போ இருக்கிற ஹவுஸ்மேட்ஸ் வந்து அது ஒரு வே பேர் வச்சுருக்காங்க, மா காப்பா அப்படின்னு வச்சுருக்காங்க. அது என்னென்னா மண்டையை கழுவ பார்க்குறான் அப்படின்னு ஒன்று வச்சுருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது. ஏன்னா இப்போ யாராவது வந்தாங்கன்னா ஏய் மாக்காப்பா அப்படின்னு சொன்னாங்கன்னா, டேய் அவங்க மண்டையை கழுவ பார்க்குறான், தயவு செஞ்சு அவங்ககிட்ட வச்சுக்காத, விலகி போயிடுன்னு சொல்லி சொல்கிறதா சொல்கிறாங்கன்னு நினைக்கிறேன். செம்மையாக இருந்துச்சு. அது தீபக் தான் தீபக் தான் சொன்னார். அது நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. பேசிக்காக ரவீந்தர் தான் பண்ணுறாரு. ரவீந்தர், உங்களுக்கு வேறு வேலையே இல்லையா? நீங்கள் வீட்டுக்குள்ளே வந்திருக்கீங்க, கேம் ஆடுங்க. கேம் ஆடுறதை விட்டு என்னென்னா நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா வெளியில் இருந்த அந்த விஷயங்கள்லாம் போட்டு போட்டு உளறிட்டே இருக்கீங்க உள்ளே. அந்த பர்டிகுலர் இன்சிடெண்ட்டு, அந்த எபிசோடு நீங்கள் பண்ண ஒரு விஷயம் வெ வெளியில் எப்படி தெரிஞ்சுது? நீங்கள் பண்ணது வந்து அந்த எபிசோடு வந்து வெளில ரீல்ஸாக போகுது, உங்களுக்கு இவ்வளோ ஓட் பண்ணுறாங்க, இவ்வளோ ஓட்டிங் பர்சன்டேஜ் இருக்குது, உங்களை இவ்வளோ பேர் ப்ரிஃபர் பண்ணுறாங்க, இவருக்கு தான் ப்ரிஃபரன்ஸ் இருக்குது, ரயானுக்கு முத்துக்கு தான் ப்ரிஃபரன்ஸ் இருக்குது, அவங்க தான் டைட்டில் வின்னர் ஆகிற மாதிரி இருக்கிறாங்கன்னு சொல்லி எல்லாத்தையுமே நீங்கள் போய் சொல்கிறீங்களே, உங்களுக்கு கொஞ்சமாவது யோசனை இருக்கா இல்லையா? நீங்கள் எதுக்கு உள்ளே போயிருக்கீங்க? ஏதோ போன புதுசில், நேற்று போன புதுசுலையே அதை சொல்லக்கூடாது, அது வந்து ரொம்ப உணர்ச்சி சொல்லிட்டேன். இந்த பிக் பாஸுக்கும் வேறு வேலை இல்லை. பிக் பாஸ் என்ன பண்ணாருன்னா நேற்று ஃபுல் டே ஃப்ரீயாக விட்டார். பிக் பாஸ் பயங்கரமான ஆள். நேற்று ஃபுல் டே காலையிலேருந்து இவனுக்கு என்ன பண்ணுறானுங்க, வந்த எட்டு பேருமே வர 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 வெளியில் இருக்கிற விஷயத்தான் உள்ளே சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. அது பிக் பாஸ் சாயங்காலம் வரைக்கும் கண்டுக்கல. சாயங்காலம் எட்டு எட்டரை மணி வரைக்கும் கண்டுக்கவே இல்லை. அதுக்கப்புறம் தான் பிக் பாஸ் என்ன கூப்பிட்டு சொல்கிறாரு, வெளியில் இருக்கிற விஷயத்தை சொல்லாதீங்க, சொன்னீங்கன்னா வீட்டை விட்டு வெளில அனுப்பிச்சிடுவேன்றாரு, வார்னிங் கொடுக்குறாரு நேற்று. இன்றைக்கி காலையில் அதே வேலையை கொஞ்சம் கூட யோசிக்காமல் ரவீந்தர் பண்ணிகிட்டு இருக்கிறாரு. திருப்பி உட்காந்துன்னு இந்த மாதிரி முத்துக்கிட்ட போயிட்டு, இவன் ரயான் எப்படி இருக்கிறான், அது வெளில எப்படி தெரியுது, அருண் இப்படி இருக்குது வெளில தெரியுது, இங்கே ஆடுறது நீ முத்து நீ இப்படி பண்ணது வெளில எப்படி தெரியுதுன்னா, வெளில இருக்குது வெளில இருக்குதுன்னு சொல்கிறதுக்கு நீங்கள் எதுக்கு வந்தீங்க உள்ளே? நீங்களும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் வந்து நீங்களும் கண்டஸ்டண்ட்டாக வந்திருக்கீங்கன்றத மறந்துட்டீங்களா? இல்லை ஏற்கனவே இருக்க ஹவுஸ்மேட்ஸுக்கு வந்து நீங்கள் வந்து அவங்கள போட்டு மைண்ட் கேம் மட்டும் ஆடி போட்டு மொக்க பண்ணி அனுப்பணுன்றதுக்காக. இது பேர் மைண்ட் கேம் கூட கிடையாது. இது வந்து பேசிக்காக நீங்கள் வந்து கேமோட பிக் பாஸோட கான்செப்டே நீங்கள் புரிஞ்சிக்கல. எதுக்கு உங்களை உள்ள விட்டாங்கன்னு நீங்கள் புரிஞ்சிக்கல. ரொம்ப உணர்ச்சிப்படுறது. நேற்றே நான் சொன்னேன், ரொம்ப ஆத்து ஆத்துன்னு ஆத்திஃபைங் பண்ணிட்டு இருந்தாருன்னு. இன்றைக்கி அந்த ஆத்திஃபைங்க ஒரு இன்னும் பெரிய லெவலில் கொண்டு போய் சகுனி வேலையும் மண்டை கழுவுற வேலையும் பண்ணிகிட்டு இருக்கிறாரு. அதுதான் என்ன பண்ணான்னா, இப்போ ரயன் வந்து உட்கார, ரயன் கிட்ட கூப்பிட்டு ரவீந்தர் கேட்குறாரு, இந்த மாதிரி நீங்கள் வந்து இந்த பர்டிகுலர் இது இது பேர் என்ன, இப்போ டிடிஎஃப் வின் பண்ணிட்டீங்க, நீங்கள் டிடிஎஃப் வின் பண்ணுவீங்கன்னு சொல்லி நீங்கள் நினச்சிங்களா? நீங்கள் அதுக்கு யோசிச்சிங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்புறம் வந்து இந்த மாதிரி நீங்கள் வந்து இப்போ டிடிஎஃப் வின் பண்ணிட்டீங்க, ஃபைனலிஸ்ட்டாக இருக்கீங்க, நீங்கள் பொட்டி எடுத்துன்னு போவீங்களா, மணி பணப்பெட்டி வச்சா எடுத்துன்னு போவீங்க? அதாவது ரயான் சொல்கிறாரு, அந்த பணப்பெட்டி இப்போ எடுத்துன்னு போகிறலாம் இன்ட்ரெஸ்ட் கிடையாது, நான் வந்து டிடிஎஃப் வின் பண்ணிட்டேன், ஆனால் வந்து என்னென்னா எனக்கு வந்து ஃபைன் ஃபைனலிஸ்ட்டாக இருந்தால் கூட அந்த டாப் ஃபைவ்ல இருந்தால் கூட அந்த five four three two ஒன்று வந்து வின்னராக அடிச்சேன்னா அது ஒரு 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 ஸ்டெப்பும் ஒரு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் சந்தோஷம் கொடுக்கும், அதுக்காக தான் நான் பார்க்குறேன்னு சொல்லி தெளிவாக ரயான் இருக்கார். ரயான் தெளிவாக சொல்கிறாரு. ஆனால் இவர் வந்து இல்லை இல்லை நீங்கள் ஃபைனலிஸ்ட் தான், நீங்கள் ஃபைனலிஸ்ட்டாக இருந்து பொட்டி எடுத்துன்னு போனாலும் ஃபைனலிஸ்ட் தானே, நீங்கள் பொட்டி எடுத்துன்னு போகிறது யாராவது சொல்லியிருக்காங்களா, நீங்கள் அதை எடுத்துன்னு போக யோசிச்சிருக்கீங்களா, நீங்கள் எடுத்துன்னு போங்கன்னு நான் சொல்லலை, நீங்கள் வந்து இப்படி வந்து யோசிங்கன்னு நான் சொல்லலை, பட் ஆனால் அதை வந்து யோசிச்சிங்களான்னா என்ன ட்ரை பண்ணுறாரு இவர்? இவர் இவர் ஆக்சுவலாக இவர் ரொம்ப விவரமாக ரொம்ப ஸ்மார்ட்டாக கேம் ஆடுறதான் நினைப்பார் ரவீந்தருக்கு. என்ன கேம் ஆடணும், எப்படி ஆடணும், அவன் உள்ளே இருக்கிறவங்கள வந்து நீங்கள் என்ன என்ன பண்ணுறீங்க, நீங்கள் அவங்கள வந்து அவங்களோட கேமை நீங்கள் கொலாப்ஸ் பண்ணுறீங்க. பேசிக்காக உள்ளே இருக்கிறவங்களுக்கு வந்து பதினாலு வாரம் கஷ்டப்பட்டு அவங்க வந்துருக்குறாங்க, ஒன்றும் லேசு. நீங்களாம் ஃபஸ்ட்டு வீக்கே போயிட்டீங்க. இப்போ வந்திருக்கவங்களாம் வெந்த வேகாத வந்து எந்தெந்த வாரமும் வெளில போயாச்சு. என்ன இவனுங்க பதிமூணு வாரம் வந்து பதினாலு பதினாலாவது வாரத்துலேருந்து இருக்கிறாங்க. அவனுங்க ஸ்ட்ராங்கான கண்டஸ்டன்ட்டு, மக்களோட ஆதரவு இருக்குது, ஓட்டு போட்டிருக்கிறாங்க, மக்களோட ஆதரவோ சேனலோட ஆதரவோ ஏதோ ஒரு ஆதரவு இருக்குது, ஆனால் உள்ளே இருக்கிறானுங்க. அவங்கள வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா கான்ஃபிடென்ஸை உடைக்கிறீங்க, அவங்களோட மைண்ட் செட்டை உடைக்கிறீங்க. இதுதான் உங்களோட ஸ்ட்ராட்டஜின்னு சொல்லிலாம் உள்ளே அனுப்பலை. நீங்கள் உள்ளே போய்ட்டு என்ன பண்ணுங்கள், உள்ளே நடக்கிற டாஸ்க்லேயோ வீட்டுக்குள்ளே நடக்கிற விஷயங்களை பற்றி நீங்கள் பேசுங்க. அதை பேசி நீங்கள் வந்து அவங்களோட கான்ஃபிடென்ஸ் உடைக்கிறீங்க, குழப்பி போட்டுறீங்கன்னா அது வேறு விஷயம், அது அலௌடு, ரூல்ஸ்குள்ளே இருக்குது. வெளியில் நடந்த விஷயத்தை எடுத்துன்னு வந்து ரியல் இப்போ நீங்கள் என்ன சொல்கிறீங்க, முத்துவும் ராயனும் தான் ஒன் அண்ட் டூவில் இருக்கிறாங்க, அவங்க தான் டைட்டில் விட்டு அடிக்கிற மாதிரி இருக்குது, மக்கள் நிறைய பேர் அவங்க தான் ஓட்டு போடுறாங்க, ஓட்டிங் பர்சன்டேஜ் முத்துக்கு ராயனுக்கு தான் ஜாஸ்தி இருக்குது, அருணுக்கெலாம் கம்மியாக இருக்குது, ஜாக்லின் கம்மியாக இருக்குது, அப்புறம் பவித்ராலாம் எதுக்கு வீட்டில் இருக்காங்கன்னு தெரியல, வெளியில் வந்து ரீல்ஸ்லாம் நிறைய போட்டுன்னு இருக்கிறாங்க, இன்ஸ்டாவில் நிறைய போயிட்டுருக்கு, உங்களை வச்சு நிறைய கண்டென்ட் இருக்குது, இந்த மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தால் அது வந்து கேமுக்கு பிக் பாஸ் ரூல்ஸுக்கு உள்ள கிடையாது, கேமுக்கு ஆடுற ஒரு விஷயமே கிடையாது. நீங்கள் கண்டஸ்டண்ட்டாக, நீங்களும் ஒரு எக்ஸ் கண்டஸ்டண்ட்டாக உள்ளே வந்திருக்கீங்க, வந்திருக்கும் போது உங்களுக்கும் சான்ஸ் இருக்குது நீங்கள் வந்து நெக்ஸ்ட் வீக் வரத்துக்கு, அதெல்லாம் யோசிச்சு பண்ணணும். அதனால் ரயானெல்லாம் கூப்பிட்டு வந்து இவர் வந்து என்ன பண்ணுறாரு, ஸ்ட்ராட்டஜி பண்ணுறாராம். அதாவது இருக்கிற எட்டு பேரை வந்து எப்படி காலி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு இவர் ஒரு ஒருத்தராக வந்து மைண்டை கொலாப்ஸ் பண்ணுறாராம். அதெல்லாம் பண்ணாங்கன்னா வீட்டுக்கு அனுப்பிச்சிடுவாங்க. அதனால தான் பிக் பாஸ் வந்து தெளிவாக கூப்பிட்டு என்ன பண்ணார், வார்ன் பண்ணார். பிக் பாஸ் நீட்டாக, அதாவது ரவீந்தருக்கு வந்து அவர் ஏதோ ரெஸ்பெக்ட் கொடுத்து தனியாக கன்ஃபெஷன் ரூமில் கூப்பிட்டு பிக் பாஸ் வந்து நல்லா ராடு விட்டார். தெளிவாக கேட்டார் ரவீந்தர், உங்களை இதை இதை பண்ணுறது தான் நீங்கள் உள்ளே வந்தீங்களா, வெளில இருக்கிற விஷயத்த சொல்கிறதுக்கு தான் உள்ளே வந்தீங்களா, நேற்றே சொன்ன அதை பண்ணாதீங்கன்னு, அதுக்கப்புறம் அதையே பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லி பிக் பாஸ் கேட்டார். ஆனால் பிக் பாஸ் வந்து என்னென்னா, பிக் பாஸ் மேலே நம்ம வைக்கிற விமர்சனம் பண்ணால், பிக் பாஸ் வந்து இன்றைக்கி காலையில் ரவீந்தர் கிட்ட சொன்னதோ நேற்று ஃபுல் டே விட்டுட்டு நைட் எட்டரை மணிக்கு சொன்னதோ தான் தப்பு. பிக் பாஸ் இவங்க வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஆள் இன்ஃபர்மேஷன் கொடுத்த போதே பிக் பாஸ் சொல்லியிருக்கணும், அப்போ அடுத்த ஆள் வந்தவங்களாம் தெரிஞ்சிருக்கும். இல்லைன்னா எட்டு பேர் உள்ளே வந்தாங்களே, வந்தவுடனே என்ன பண்ணணும், பிக் பாஸ் வந்து அதை வந்து இன்ஃபர்மேஷன் கொடுக்குறத ஸ்டாப் பண்ணி அங்கேயே சொல்லியிருக்கணும். அதை விட்டு ஃபுல் டே சொல்ல விட்டு சரி அட்லீஸ்ட் இப்பயாவது சொன்னாருன்னு நினச்சிக்க வேண்டியது தான். அதனால் ரவீந்தர் கூப்பிட்டு க்ளீனாக வார்னிங் பண்ணார். நீங்கள் வெளியிலேருந்து வந்தது வந்து இங்கே உள்ள கேம் ஆடுங்க, ஃபன் பண்ணுங்கள், ரூல்ஸ்குள்ளே ஆடுங்க, நீங்கள் மைண்ட் கேம் ஆடுங்க, தப்பு கிடையாது. ஆனால் வீட்டுக்குள்ளே இருக்கிற விஷயத்தை வச்சு ஆடுங்க. வெளியில் இருக்கிற விஷயத்தெலாம் வந்து சொல்லிக்கின்னு இவங்க இந்த மாதிரி ரீல்ஸ் போகுது, இந்த மாதிரி இன்ஸ்டா போகுது, ஓட்டிங் பண்ணுறாங்க, வெளியில் இந்த மாதிரி ஓட் பண்ணுறாங்க, ஓட் பர்சன்டேஜ் இவ்வளோ வருதுன்னு சொல்லிட்டு இருந்தா என்ன கதைன்னு சொல்லி பிக் பாஸ் நீட்டாக கூப்பிட்டு ஆடு விட்டு ரவீந்தர் கிட்டேருந்து எதிர்பார்க்கலன்னு சொல்லிட்டார். அது வந்து ரவீந்தருக்கு ஒரு பெரிய வார்னிங், ஓகேங்களா. ரொம்ப உணர்ச்சிவசப்படுறாரு, ரொம்ப முந்திரி கொட்டத்தனமாக இருக்கிறாரு. அவர் வந்து ரொம்ப அப்படியே அப்படியே உணர்ச்சிவசப்பட்டு எல்லாத்தையுமே கொட்டினுங்க. வெளியில் அவர் வந்து ரிவ்யூ பண்ணுற மாதிரி உள்ளே வந்து உட்காந்து சொல்லிக்கின்னு, நேற்று அவர் வந்தபோதே நான் சொன்னேன், அவர் வந்தவொடனே ரொம்ப ஆற்று ஆற்றுன்னு ஆற்றின்னு எல்லாரும் சூப்பர் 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 சொன்ன போதே எனக்கு ஒரு டவுட் இருந்துச்சு, இவர் வந்து வேறு மாதிரி உணர்ச்சி வசப்பட்டு எல்லாத்தையும் வளர போகிறான்னு நினச்சி அதுக்கு ஏற்ற மாதிரி வளர்ந்தாரு. பிக் பாஸ் கூப்பிட்டு செம்மையாக ராடு விட்டு அமிச்சார். அதனால் ரவீந்தர் அதனால் அதுக்கப்புறம் சைலண்ட் ஆகிட்டார். அதே மாதிரி என்னென்னா இந்த இவங்க அஞ்சு பேர், சிவா, தர்ஷா, அப்புறம் ரியா, வர்ஷினி, அப்புறம் சாச்சனா, இந்த அஞ்சு பேர் வந்து பயங்கரமாக அவங்களும் வந்து வீட்டில் இருக்க ஹவுஸ்மேட்ஸ் கிட்டலாம் வந்து அந்த எபிசோடில் எப்படி நடந்தது, அந்த எபிசோடில் நீங்கள் பண்ண அந்த ஒரு விஷயம், உப்பு மேட்ரு சக்கரை மேட்ருலாம் வெளில எப்படி தெரிஞ்சுது, உங்களுக்கு ஓட்டிங் இப்படி இருக்குது, இந்த எபிசோடில் எப்படி தெரிஞ்சுது, உங்களுக்குலாம் வந்து இந்த மாதிரி இவங்க தான் வந்து பெட்டர் பிளேயர் இருக்காங்கன்னு சொல்லி அவங்களும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதில் வந்து சிவா வந்து இன்னும் அவர் மறந்தே பண்ணிட்டார். அவர் கண்டஸ்டண்ட்டாக வந்துருக்காரு, இல்லை இவ்வளோ கேமரா இருக்குது, பிக் பாஸ்லாம் கேட்பாருன்னு ஜாலியாக ஃப்ரீயாக விட்டு அவர் மறந்துட்டு அவர் பாட்டு அடிச்சு தள்ளினுக்காரு. சாச்சனா அதுக்கு மேலே விஷால்கிட்ட வந்து என்னென்னமோ பேசிக்கின்னு, முத்துக்கிட்ட என்னென்னமோ பேசிக்கின்னு, எல்லார்கிட்டையும் அருண்கிட்ட பேசிக்கின்னு, எல்லார்கிட்டையும் எல்லா விஷயத்தையும் உளறிட்டு சாச்சனா வந்து வேறு கியரில் போட்டு போயிட்டு இருக்காங்க. ரியாவும் அதே தான், தர்ஷாவும் வர்ஷினி. தர்ஷினி கூட கொஞ்சம் கம்மி, ஆனால் வர்ஷினி எல்லா நிமிஷமும் கேட்குறாங்க, கேட்குற கேப்பில் அவங்க வந்து உளறி விட்டுறாங்க. ரியா கூட வந்து என்னென்னா சில விஷயங்கள் அட்வைஸ் பண்ணுறேன் சொல்கிறேன்ற பேரில் சொல்லிடுறாங்க. தர்ஷா வந்து என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்கன்னே தெரியாமல் உளறிட்டாங்க. அதுதான் என்ன பண்ணார் பிக் பாஸ் வந்து ரவீந்திரியாவது வீட்டுக்கு ரூமுக்குள்ளே கன்ஃபெஷன் ரூமில் கூப்பிட்டு கிளியர் பண்ணார். இவங்களுக்கு வந்து என்னென்னா கன்ஃபெஷன் ரூமுக்கெலாம் கிடையாது, லிவிங் ஏரியாவில் அதுவும் லைட்ஸ் ஆஃப் ஆன் பண்ண அப்புறம் லைட்ஸ் ஆஃப் ஆனதுக்கப்புறம் இவர் கூப்பிட்டு அஞ்சு பேரையும் நிற்க வச்சு பிக் பாஸ் செம்மையாக வார்னிங் கொடுத்தாரு. நல்லா வந்து வரு வருன்னு வறுத்துட்டார். அதெல்லாம் பண்ணணும். ஏன்னா இவங்க வந்து என்னென்னா சி இவங்க கண்டஸ்டண்ட்டாக போயிருக்காங்க, இவங்களுக்குன்னு ஒரு ரெஸ்பெக்ட் இருக்குது, இவங்களுக்குன்னு ஒரு மரியாதை இருக்குது, இவங்களுக்குன்னு ஒரு வேல்யூ இருக்குது. அண்ட் இவங்க உள்ளே போயிட்டு என்னென்னா சில விஷயம் பேசணும், சில விஷயம் பேசக்கூடாதுன்னு தெரியணும். இவங்க பாட்டுன்னு பதினாலு வாரம் இருந்தவங்களோட வந்து கான்ஃபிடென்ஸே உடைச்ச உடைக்கிற மாதிரி ஆகி அவங்களோட கேமே மாற்றி விட்ற மாதிரி இருக்குது. பதினாலு வாரம் ஒருத்தன் ஒரு கேம் ஆடின்னு இருக்கிறான், ஒரு மைண்ட் செட்டில் ஆடின்னு இருக்கிறான்னா அது அவ்வளோ ஈஸி கிடையாது. வீட்டுக்குள்ளேயே இருந்து ஆடுறான்னா அது அவ்வளோ ஈஸி கிடையாது. ஒரு ஒரு வாரமும் நாமினேஷனில் வரானுங்க, சேவாக வரானுங்க, அப்புறம் கேம் ஆடுறானுங்க, என்னென்னமோ நடக்குது. ஆனால் இவனுங்க வந்து என்னென்னா இவனுங்க சி உள்ளுக்குள்ளே வந்து அவங்க ஜாலியாக இருக்கிறாங்க, ஜாலியாக இல்லை, சேனலில் அவங்க சேவ் பண்ணுறாங்க, மக்கள் சேவ் பண்ணுறாங்க, இல்லைனா வந்து ஒரு அவங்க கண்டென்ட் கொடுக்குறதுனால வீட்டுக்குள்ளே இருக்கிறாங்க, என்ன வேணால் இருக்கலாம். பட் அவனுக்கு அந்த வீட்டுக்குள்ளே இருக்கிறானுங்க பதினாலு வாரம், சரியா? அந்த பதினாலு வாரம் அவனுங்க இருக்கிறதுக்கு என்னமோ பண்ணியிருக்கிறானுங்க, அந்த மைண்ட் செட்டில் அவனுங்க இருக்கிறானுங்க. அப்படி இருக்கிறவங்க வந்து இவனுக்கு போட்டு என்ன பண்ணுறானுங்க, வீட்டுக்குள்ளே நடக்கிற விஷயங்களையோ டாஸ்க்கை வச்சு இருக்கிற விஷயங்களையோ வச்சு மைண்ட் கேம் ஆடினா பரவாயில்ல, இல்லை அதை பற்றி டிஸ்கஸ் பண்ண பரவாயில்ல. இவனுக்கு மொத்தமாகவே வெளில என்ன இருக்குன்றது மொத்த ஸ்க்ரீன் பிளே வந்து ஓப்பன் பண்ணி காட்டானுங்கன்னா ஒரு ஒருத்தர் நம்ம ஓகே அப்போ முத்துவும் ராயன் தான் வின் பண்ண போகிறாங்க, நம்ம எதுக்கு எஃபர்ட் போடணும்னு சொல்லி ஃப்ரீயாக விட்டுருவானுங்க. அது என்ன ஆகும்னா, பிக் பாஸ் ஒரு டிஆர்பி வரணுன்றதுக்காக அவர் ஒரு ஸ்ட்ராட்டஜி பண்ணி வச்சிருக்காருல்ல, இவனை ஆரம்பிச்சது, அது க்ளோஸ் ஆகிடும், அவ்வளோதான். சி பிக் பாஸுக்கு வந்து என்னென்னா மக்களுக்கு சுவாரஸ்யம் கொடுக்கணும், கேமோட ஒரு எத்திக்ஸை ஃபாலோ பண்ணுறதுக்கெலாம் அவர் சொல்ல, அவங்க ஒரு டிஆர்பி வரும், ஒரு இன்ட்ரெஸ்டிங் வரும், ஒரு ஒரு கேமு ஆடலாம், இந்த எட்டு பேரை வெளில இருந்து அமிச்சா எட்டு பேரை வச்சு உள்ளே இருக்கவங்க கொஞ்சம் குழப்பி விட்டு கேம் ஆடலாம்னு நினச்ச அந்த கான்செப்ட் இருக்குல்ல, அது உடஞ்சிரும். குழம்பவே மாட்டாங்களே எட்டு பேர், தெளிவாயிடுவாங்களே. ஓகே ரயான் முத்து இவங்க தான் போக போகிறாங்க, இவங்க ரெண்டு பேரில் ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தங்க வின் பண்ண போகிறாங்கன்ற ஃபீலிங் அவங்களுக்கு வந்துச்சுன்னா மற்றவங்கெல்லாம் ஃப்ரீயாக விட்டுருவாங்க, எதை பற்றியுமே கவலைப்பட மாட்டாங்க. இந்த எக்ஸ் கண்டஸ்டன்ஸ் வந்ததை பற்றியும் கவலைப்பட மாட்டாங்க, இவங்க வச்சு ஆடுற டாஸ்க்கும் கவலைப்பட மாட்டாங்க. இந்த எட்டு பேரில் யாராவது ரெண்டு பேர் வந்து எக்ஸ் கண்டஸ்டன்ஸ் ரீப்ளேஸ் பண்ணுவாங்கன்ற அந்த பயமும் இருக்காது, டென்ஷனும் இருக்காது. அதுக்காக தான் பிக் பாஸ் பயப்படுறாரு, வேறு ஒன்றும் கிடையாது. ஆனால் பிக் பாஸ் பயந்தாலும் பயப்படலாலும் வீட்டில் இருக்க எட்டு பேர் வந்து அதை பற்றி ஆல்ரெடி இருக்க எட்டு பேர் அதை பற்றி கவலையே பட போகிறதில்ல. அவனுங்க ஜாலியாக இருக்கிறானுங்க. நீங்கள் எட்டு பேர் என்ன, இன்னொரு பதினாறு பேர் முப்பத்தஞ்சு பேர் கூட உள்ளே அனுப்புங்க, அதை பற்றி நாங்கள் கவலைப்பட மாட்டோன்ற ரேஞ்ச் தான் அவனுக்கு. ஏன்னா பதினாலு வாரமே அவனுக்கு வந்து நாங்கள் ஜாலியாக ஊசியில் தானே வந்தானுங்க. சில பேர் தான் எஃபர்ட் போட்டிருந்தாங்க. இப்போ முத்து, ரயான், தீபக், அருண்லாம் வந்து கொஞ்சம் எஃபர்ட் போட்டிருக்கிறாங்க. ஜாக்லின், சௌந்தர்யா, பவித்ரா அண்ட் விஷால்லாம் ஒன்றும் எஃபர்ட்டேலாம் ஒன்றும் போட்டிருக்காங்க. அவங்க ஜாலியாக ஓசியில் வந்துட்டாங்க பதினாலு வாரம். அதனால் அவங்களுக்கு அது பெருசாக தெரியாது. இருந்தாலும் பிக் பாஸ் வந்து அவர் வந்து ஷோக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டு, ஒரு டிஆர்பி, ஒரு சுவாரஸ்யம் கொடுக்கணுன்ற கான்செப்ட் வந்து இவனுக்கு என்ன பண்ணுறாங்க, வெளில வந்தவங்க போட்டு உடச்சி விட்டுறானுங்க. அதனால பிக் பாஸுக்கு காண்டாயிடுச்சு. அதனால் பிக் பாஸ் கூப்பிட்டு நல்லா ராடு விட்டார். அதுதான் இன்றைக்கி மெயினாக நடந்தது. அதுக்கப்புறம் என்னென்னா, இந்த இது இன்றைக்கி வந்து மெயினாக இன்னொன்று என்ன நடந்ததுன்னா, இந்த ஒரு ஹவுஸ்மேட்ஸுக்கெலாம் வந்து என்னென்னா எல்லாருக்குமே இருக்கிற பதினாறு மேலே ஒரு ஒரு ரோல் கொடுத்துருக்காங்க. ரோல் என்னென்னா, இந்த இது மாதிரி கொஞ்சம் சினிமாவில் வந்து சில ஸ்பெசிஃபிக்கான ஒரு ஃபேமஸான ஒரு கேரக்டர்ஸு, பட் ஆனால் அதே பேரில் கிடையாது, கொஞ்சம் வேறு மாதிரி பேரை மாற்றி வச்சு அவங்களுக்கு அந்த கேரக்டர்ஸ் கொடுத்து அதுபடி தான் அவங்க இருக்கணும், வீட்டில் பிஹேவ் பண்ணணும், பேசுறது, நடக்கிறது, அவங்களோட பாடி லாங்குவேஜ், அவங்க பண்ணுற விஷயங்கள் எல்லாமே அதே மாதிரி தான் இருக்கணும். அதே மாதிரி சாங் போடும்போது அந்த பர்டிகுலர் கேரக்டருக்கு உண்டான ஃபேமஸான ஒரு சாங் போடுவாங்க, அது போய் டான்ஸ் ஆடணும்னு வச்சுக்கிறாங்க. அதில் வந்து என்னென்னா, ஒரு பதினாறு பேருமே நிறைய கேரக்டர்ஸ் வந்து அதில் கொஞ்சம் கரெக்டாக சூப்பராக இருந்தது அப்படின்னு பார்க்க போனால், தீபக் வந்து படையப்பா கேரக்டர், அது வந்து பெரியப்பான்னு வச்சுருக்காங்க. அப்புறம் இவர் அருணுக்கு வந்து இது வா வாரணமாயிரம்ல இந்த சூர்யா கேரக்டர், அப்புறம் ரயானுக்கு வந்து சிம்பு அவரோட கேரக்டர், அப்புறம் முத்துக்கு வந்து இது இதற்கு தானே ஆசைப்பட்ட வழக்கமுள்ள அந்த இவர் விஜய் சேதுபதி கேரக்டர், குமுதா ஹாப்பி அண்ணாச்சி அந்த கேரக்டரு, அப்புறம் வந்து சாச்சனாக்கு வந்து நீலாம்பரி கேரக்டர், அதுக்கு ஒரு பேர் வச்சுருக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு கேரக்டர். அப்புறம் ஜாக்லினுக்கு வந்து அந்த ஹாசினி, சந்தோஷ் சுப்ரமணியம் ஹாசினி கேரக்டரு. அப்புறம் வந்து இவர் ரவீந்தருக்கு வந்து இந்த இது ஆயிரத்தில் ஒருவன் பார்த்திபன் கேரக்டர், இந்த சோ சோ சோழ சோழ ராஜா இருந்தார்ல பார்த்திபன் பண்ணால அந்த கேரக்டர், சோழ ராஜா கேரக்டர், அந்த கேரக்டர் கொடுத்துருக்குறாங்க. அப்புறம் வந்து இது வேறு யார், அந்த மாதிரி நிறைய கேரக்டர் இருக்குது, நிறைய கேரக்டர் இருந்துச்சு. இதில் வந்து என்னென்னா பவித்ராக்கு வந்து இந்த இது தசாவதாரமில் வந்து அசின் கேரக்டர் அது கொடுத்துருக்குறாங்க. இந்த மாதிரி எல்லாருக்கும் ஒரு ஒரு கேரக்டரு. அப்புறம் வேறு யாருக்கு ப்ராமினெண்ட்டாக இருந்த கேரக்டர்ஸ் இவ்வளோ தான். அப்புறம் வேறு யாருக்கு மற்றபடி நிறைய கேரக்டர்ஸ் நிறைய இருந்தது, அதெல்லாம் வந்து இருக்குது நிறைய கேரக்டர்ஸ். இதில் வந்து என்னென்னா இவங்களுக்கு நல்லா சூப்பராக பண்ணது வந்து என்னென்னா இவர் தீபக்கும் அருணும் நல்லா பண்ணாங்க. தீபக் வந்து நிஜமாக அந்த படையப்பா, அது ரஜினி கேரக்டரில், ரஜினி கேரக்டர்னால யாராக இருந்தாலும் ஈஸியாக பண்ண முடியும். ரஜினி சாரோட கேரக்டர் வந்து எந்த கேரக்டர் இருந்தாலுமே யாராக இருந்தாலுமே அவங்களுக்கு செட் ஆகிடும். செட் ஆகிட்டு அது பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும், அது நல்லா பெர்ஃபார்மும் பண்ணலாம். அது தீபக்கு வந்து லக்கு தோதா கரெக்டாக தொக்கா வந்து மாட்டிக்கிச்சு. அதனால் தீபக் அதை நல்லா பண்ணார். அது அப்புறம் வந்து தீபா இவர் டான்ஸ், அந்த சாங் போட்டு டான்ஸ் ஆனதில் வந்து அதேமாதிரி சௌந்தர்யாவுக்கு வந்து இது நம்ம கில்லி படத்தில் வந்த த்ரிஷா கேரக்டரு. அப்புறம் விஷாலுக்கு வந்து விஜய் மாஸ்டர், ஒரு விஜய் மாஸ்டர் படத்தில் வந்து அந்த மாஸ்டர் கேரக்டரு, அதனால் அந்த மாதிரி இருக்குது. ஸோ இவங்களுக்கு வந்து இது சாங் போட்டாங்க. சாங் போட்டதில் அருண் வந்து நல்லா அந்த சாங் ஆடினார். அந்த சாங் அருண் ஆடினதுக்கு வந்து விஷால் வந்து நல்லா சப்போர்ட் பண்ணார். அருண் சாங் ஆடினது நல்லா இருந்துச்சு. அதே மாதிரி பவித்ரா வந்து அந்த முகுந்தா முகுந்தா சாங் ஆடும்போது என்னென்னா, அந்த முகுந்தா சாங்கில் வந்து என்னென்னா கமல் வந்து வயசான பாட்டி கேரக்டர் இருப்பார்ல, அந்த சாங் பாடுவாங்கள்ல, அந்த சாங் பாடும்போது அந்த ஒரு போர்ஷன் வரல, அதுக்கு விஷால் வந்து சரியான காமெடி பண்ணார். அந்த பாட்டி மாதிரி வந்து என்னென்னா சாச்சனா பிடிச்சிக்கின்னு அந்த மாதிரியே ஒரு பாடி லாங்குவேஜ் பண்ணிட்டு போனார். அது பார்க்கறதுக்கு நல்லா வந்து காமெடியாக இருந்துச்சு. அது நல்ல ஒரு ஹியூமர் தான், நல்ல ஒரு ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட், அது மாதிரி நல்லா இருந்துச்சு. அது மாதிரி இவர் பில்லா கேரக்டருக்கு வந்து ஆ இவர் நம்ம சிவாக்கு வந்து Billa character, Mankatha sorry Mankatha character சிவாக்கு. So விளையாடு மங்காத்தா சாங் போடுறதுக்கு சிவா பண்ணார். ஓகே, அது வந்து அஜித் சார் மாதிரி அந்த ஸ்டைலு. அப்புறம் வந்து இவருக்கு ரவீந்தருக்கு வந்து இந்த சாங் போட்டாங்க, ஆயிரத்தி ஒரு ஒன்று அந்த மியூசிக் அது போட்டாங்க. அப்புறம் பவித்ராக்கு வந்து முகுந்தா முகுந்தா சாங் போட்டாங்க. அப்புறம் வேறு யாருக்கு, அவ்வளோதான். இந்த ஒரு அஞ்சாறு பேருக்கு தான் போட்டாங்க, வேறு யாருக்கும் சாங் போடல. அதனால் ஆ இவங்களுக்கு சௌந்தர்யாவுக்கு வந்து இந்த ஷல்லல்லா ஷல்லல்லா சாங் போட்டாங்க கில்லிலேருந்து. ஸோ இது நல்லா இருந்துச்சு, நல்லா ஒரு இது வந்துச்சு. பட் ஆனால் இவங்க இந்த இந்த வாரம் பிக் பாஸ் வந்து என்ன பண்ண ட்ரை பண்ணுறாருன்னு புரியல. அதாவது இந்த வந்திருக்க எக்ஸ் கண்டஸ்டன்ஸஸ் வச்சு ஏதாவது ஒரு டாஸ்க்கு கொடுப்பாரு, அப்புறம் வந்து டாஸ்க் மாதிரி ஆ எனக்கு நான் தான் நான் போன வாரமே சொன்னேன், இந்த மண்டே வந்து எக்ஸ் கண்டஸ்டன்ஸ்லாம் வராங்கன்னு சொன்னப்போ நான் என்ன சொன்னேன்னா, இவங்க வந்து என்னென்னா ஒரு மாற்றமும் பண்ண போகிறதில்ல, வீட்டில் இருக்க எக்ஸிஸ்டிங் கண்டஸ்டன்ஸ்லேருந்து யாரோ ஒருத்தங்க ரீப்ளேஸ் பண்ணி இவங்க இருப்பாங்க, அதுக்கப்புறம் இவங்க அடுத்த வாரம் போயிட்டு இவங்க கூட ஃபைனலிஸ்ட்டாக வரதுக்கான வாய்ப்பு இருக்குது, அது மாதிரி விஷயங்கள்லாம் நடந்தால் நடக்குன்றதுலாம் வந்து ஒரு மண்ணும் நடக்காது. இவங்களை சும்மா உள்ளே கூப்பிட்டு வச்சு என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு ஒரு சும்மா ஒரு பயம் காட்டுற மாதிரி காட்டிட்டு இவங்களை அப்படியே வெளில கூப்பிட்டு போயிடுவாங்கன்னு தான் நான் சொன்னேன். அதுபடி தான் இருக்குது. ஏன்னா இன்றைக்கி பிக் பாஸ் வந்து ரவீந்தர் கூப்பிட்டு ஒரு விஷயம் பேசும்போது கூட பிக் பாஸ் சொன்னார், இந்த மாதிரி என்னென்னா, ரவீந்தர் உங்கள்லாம் வந்து கூப்பிட்ருக்கேன்னா அந்த எட்டு பேர் வந்து பதினாலு வாரம் கஷ்டப்பட்டு இருந்து பண்ணியிருக்காங்க. அவங்க கேமை கெடுக்காதீங்க, அவங்க ஒரு கேம் ஆடட்டும், நீங்கள் ஒரு கேம் ஆடுங்க. நீங்கள் இருக்கிறத வந்து இன்னொரு வாரம் உங்களுக்கு கிடச்சிருக்குன்னு சொல்லி என்ஜாய் பண்ணிட்டு நீங்கள் யாருன்னு சொல்லி காட்டிட்டு நீங்கள் போகிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிருந்தீங்க. அவங்க ஆனால் கஷ்டப்பட்டு பண்ணியிருக்காங்க. அந்த கண்டஸ்டன்ஸ் தி டிசர்விங் கண்டஸ்டன்ஸ், அவங்க தான் டிசர்விங் கண்டஸ்டன்ஸ்னு சொன்னார். ஸோ பேசிக்காக வந்து என்னென்னா, பிக் பாஸே வந்து என்னென்னா அவர் மறைக்க வேண்டிய ஒரு விஷயத்த இந்த ரவீந்தர் பண்ண குழப்பத்தில் என்ன பண்ண பிக் பாஸே உளறிட்டாருன்னு தான் நான் வந்து பார்க்குறேன். ஏன்னா அதுதான் உண்மை. ஏன்னா வந்து இது வந்து வேறு ஒன்றும் நடக்க போகிறதில்ல. இதில் வந்து என்னென்னா, இவங்க வந்து வந்துட்டு சும்மா ஒரு ஒரு வாரம் சும்மா ஒரு இவங்க ஒரு வேளை இவங்க ரீப்ளேஸ் பண்ணுறாங்களோ, ஒரு வேளை இவங்க பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு காமெடி பண்ணிட்டு ஒரு சும்மா ஒரு ஷேக் பண்ணிட்டு தான் போக போகிறாங்க. வேறு ஒன்றும் பண்ண போகிறது. ஏன்னா மூணு நாள் ஆயிடுச்சு. இவங்களை அனுப்பிச்சிருந்தா மண்டே அனுப்பிச்சிருக்கணும். இவங்க எல்லாருமே டியூஸ்டே தான் அனுப்பிச்சாங்க. ரெண்டாவது இவங்களை வந்து என்னென்னா, இன்றைக்கி வந்து இந்த கேரக்டர்னு கொடுத்துருக்குறாங்க. இந்த கேரக்டர் வச்சு நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? என்ன டாஸ்க் இருக்குது? டாஸ்க்காக கொடுத்து இந்த டாஸ்க்கு வின் பண்ணணும் பாயிண்ட்ஸ்னு கொடுத்து என்னமோ ஒரு குழப்பம் பண்ணியிருந்தாங்கன்னா ஒரு சீரியஸ்னஸ் இருக்கும். அது பண்ணல. கேரக்டர் கொடுத்து இவங்க போய் டான்ஸ் ஆடுறாங்க, கீன்ஸ் ஆடுறாங்கன்னா என்ன பண்ண போகிறாங்க? நாளைக்கு வியாழக்கிழமை, அடுத்த நாள் வெள்ளிக்கிழமை முடிஞ்சு போயிடுச்சு. ரெண்டு நாள் என்ன பண்ண போகிறாங்க? ரெண்டு நாள் என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் எனக்கு தெரிஞ்சு ஒரு முன்னும் நடக்க போகிறதில்ல. ஸோ அதுதான் பிக் பாஸ் சும்மா ஏதாவது ஒன்று பண்ணலான்னு சொல்லி ஏதோ ட்ரை பண்ணுறாங்க. பட் அது இவங்க வந்து எக்ஸ் கண்டஸ்டன் வந்து ஒன்றும் சுவாரஸ்யம் கொடுத்த மாதிரி தெரில. நம்மளும் ஏதோ ரிவ்யூ பண்ணுன்ற பேரில் நடந்த ஒரு மொக்கையான விஷயங்கள் தான் ரிவ்யூ பண்ண வேண்டியதாக இருக்குது. ஸோ இதான் இன்றைக்கி. அப்புறம் இன்னொன்று என்னென்னா, நடுவில் வந்து தீபக் தான் கொஞ்சம் காண்டாயிட்டார். சும்மாவே உட்காந்து இதுவே பண்ணலன்னு சொல்லி தீபக் கொஞ்சம் காண்டாயிட்டு, இப்போ வந்திருக்க வெளிலேருந்து வந்திருக்கவங்க ஏதாவது டான்ஸ் ஆடுங்க, ஏதாவது என்டர்டெயின்மெண்ட் கூட ஏதாவது காமெடி பண்ணி ஏதாவது பண்ணுங்கன்னு சொல்லி அவர் சொல்லிட்டாரு. சொன்னது வந்து உடனே வந்து என்னென்னா, இவங்க அந்த சுனிதா வந்து என்ன சொன்னால், நீங்கள் என்ன சீரியஸாக சொல்கிறீங்க, ஆர்டர் பண்ணுற மாதிரி சொல்கிறீங்க, நீங்கள் வந்து பயங்கரமாக பேசுகிறீங்க, நீங்கள் இந்த வீட்டில் இருக்கீங்கன்னு சொல்லி திமிரில் பேசுகிறீங்கன்னு அவங்க சொல்ல சில பேருக்குலாம் அப்படி ஃபீல் ஆச்சுனாங்க. ஆக்சுவலாக தீபக் சொன்னது வந்து ஒரு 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 பருப்புத்தனமாக ஒரு கடுப்பில் கெத்தில் தான் அவர் சொன்னார். ஆனால் அவர் அப்படி சொன்னதும் தப்பு கிடையாது. ஆனால் அவர் சொன்னதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, அந்த மாதிரி நீங்கள் கோவமாக வந்து திமிரா சொன்ன மாதிரி ஃபீல் ஆச்சுன்னு நல்ல நிறைய பேர் சொன்னால் அவர் சாரி கேட்டார். அவர் சாரி கேட்டது தப்பு. ஒன்று பருப்பு மாதிரி சொல்லிட்டா சொல்லிட்டோன்னு சொல்லி கம்முன்னு அப்படியே போயிடணும். இல்லை பருப்பு மாதிரி சொல்லக்கூடாது. பருப்பு மாதிரி சொல்லிவிட்டு அப்புறம் சாரி கேட்குறது, அப்புறம் இல்லை பருப்பு மாதிரி சொல்லலைன்னா நான் பருப்பு மாதிரி சொல்ல நான் வந்து நார்மலாக சொல்லணும்னு சொல்லிட்டு போயிடணும். அதையும் பண்ணாமல் அவர் நடுவில் சொன்னார், ஓ உங்களுக்கு அப்படி ஃபீல் ஆச்சா, நான் வந்து ஹார்ஷாக பேசினா வந்துச்சா, சூப்பர், அப்படி ஃபீல் ஆச்சு இல்லை கரெக்டு தான் சொல்லிட்டு போயிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு சாரி கேட்குறது வந்து எதுக்கு நீங்கள் அதை பண்ணுறீங்க? நீங்கள் வந்து ஹார்ஷாக பேசணும்னு வச்சு பேசிட்டிங்கன்னா ஆமாம் ஹார்ஷாக பேசணும்னு போயிட்டே இருங்க, இல்லையா ஹார்ஷாக பேசாதீங்க. ரெண்டுத்துக்கும் நடுவில் ரெண்டு கட்டாதீங்க. உங்களுக்கு என்ன ஹார்ஷாக பேசும்போது அந்த இடத்துல ஒரு இடத்துல கடுப்பு வந்து என்ன பண்ணோம், ஆமாம் நம்ம இவ்வளோ பதினாலு வாரம் இருந்திருக்கிறோம், நம்ம தான் இங்கே கொஞ்சம் சீனியரு, நம்ம கஷ்டப்பட்டு இருந்திருக்கோம், இவனுக்கு இன்றைக்கி வந்துட்டு என்னமோ வந்து கெஸ்ட்டு மாதிரி வந்துட்டு ஹோட்டலுக்கு வந்த மாதிரி ஸ்டே பண்ணி நம்மளை வெறுப்பேற்றிருக்கான்னு சொல்லி ஒரு காண்டில் வந்து இவர் வந்து சொல்லிட்டார். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவர் அதை கண்டுக்கவே கூடாது. இவனுக்கு வந்திருக்கிறாங்களா வந்துட்டு போட்டோம், நீங்கள் உங்கள் பதினாலு பதிமூணு வாரம் எப்படி கேம் ஆடுங்க, அதேமாதிரி பதினாலாவது வாரம் கேம் ஆடிட்டு நீங்கள் பாட்டு இருந்துட்டு அடுத்த வாரம் போனீங்கன்னா ஃபைனலிஸ்ட் ஆக போகிறீங்க, அதுக்கப்புறம் கப் அடிச்சாலும் அடிக்க போகிறீங்க. அது வந்து நீங்கள் அதை மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு ரிலாக்ஸாக போயிட்டுருக்கணும். இந்த தேவையில்லாத விஷயங்கள்லாம் பட்டுக்கவே கூடாது, இதெல்லாம் கண்டுக்கவே கூடாது. கண்டுக்காமல் நீங்கள் பாட்டுன்னு இந்த டிஸ்டர்பன்ஸ்லாம் எதுவுமே எடுத்துக்கூடாது. இந்த மாதிரி டிஸ்டர்பன்ஸ் ஆகணும் தான் அவங்களை உள்ளே அனுப்புகிறாங்க. நீங்கள் அதுக்கு வந்து பலியாடா வரீங்க.
அப்படி நீங்கள் டிஸ்டர்ப் ஆகாமல் நீங்கள் ஆடிட்டு நீங்கள் கம்முன்னு இருக்கணும். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, டிஸ்டர்ப் ஆகிட்டீங்க. டிஸ்டர்ப் ஆனதை வந்து ரியாக்ட் பண்ணுறீங்க. ரியாக்ட் பண்ணும்போது என்ன பண்ணுறீங்கன்னா அவங்களுக்கு அத்தாரிட்டி காட்டுறீங்க. நாங்களாம் இவ்வளோ நாள் இங்கே இருந்தோம், நீங்கள் வந்து இப்போ வந்துட்டு இது பேசுறியா அப்படின்னா ஒன்றுமே பண்ணாமல் இருக்கிறியா அப்படின்ற மாதிரி அப்படி நீங்கள் ரியாக்ட் பண்ணுறீங்க. அப்படி நீங்கள் ரியாக்ட் பண்ண தேவையே கிடையாது. அப்படி நீங்கள் ரியாக்ட் பண்ணிட்டீங்கன்னா ரியாக்ட் பண்ணிட்டு கம்முன்னு போங்க. ஆனால் ஒன்று ரியாக்ட் பண்ணதுக்கப்புறம் இவங்களாம் கொஞ்சம் அவங்களாம் வேறு மாதிரி வந்து நீங்கள் ஏன் திமிரா பேசுறீங்க அப்படின்னு சொன்னோன்னே உங்களுக்கு ஒரு யோசனை வச்சு பயம் வந்துச்சு. ஐயோ ஒருவேளை இதனால் ஆடியன்ஸ் வந்து நமக்கு தேவையில்லாமல் வந்து ஒரு ஓட்டை போடாமல் விட்டு நம்மளை வீட்டுக்கு பேக்கப் பண்ணி அனுப்பிச்சிடுவானுங்களோ, இது ஒரு காரணமாக்கிடுவாங்களோ, இதை வச்சு இந்த நாலு வாரம் இந்த ரெண்டு மூணு வாரம் ரெண்டு மூணு நாள் வந்து இதை வச்சு பேசி நம்மளை வந்து கவுத்துருவானுங்களோன்னு உங்களுக்கு பயம் வருது. ரெண்டாவது, இப்போ எக்ஸ் கண்டஸ்டன்ஸ் கிட்ட கொடுத்துட்டு இவர் ஒருத்தரை நீங்கள் வீட்டுக்குள்ளே அனுப்பணும்னு சொன்னால் நீங்கள் தேவையில்லாமல் போய் உங்களை நீங்கள் ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிற மாதிரி ஆகுது. நீங்களாக வாண்டடாக போயிட்டு நானும் இருக்கிறேன் நானும் இருக்கிறேன் என்னை வெளில அனுப்புங்கன்னு சொன்ன மாதிரி ஆகிடும். அதுக்காக அது டக்குன்னு உங்களுக்கு தோணணும்னு நீங்கள் சாரி கேட்டுறீங்க. அதுக்கு நீங்கள் இது பண்ணாமலே இருக்கணும், ஓகேவா? ஸோ கன்ஃபியூஸ் ஆகிடுறாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு கன்ஃபியூஸ் ஆகி தான் தீபக் வந்து தேவையில்லாத இது பண்ணார். அதுக்கப்புறம் அது ஆர்கியூமெண்ட் பண்ணி அதுக்கப்புறம் தீபக் சாரி கேட்டு அது சால்வ் ஆகி முடிஞ்சு போச்சு. இந்த மாதிரி விஷயங்களை அவாய்ட் பண்ணிடணும். பாட் நீங்கள் உங்கள் வேலையை பார்த்தீங்களா, டாஸ்க் வந்து ஆடினீங்களா, எவனோ ஒருத்தன் வரான் போகிறான் சும்மா உட்காரான் சும்மா உட்காரல டான்ஸ் ஆடுறான் டான்ஸ் ஆடல, அதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க. நீங்கள் உங்கள் வேலையை பண்ணுங்கள், டாஸ்க்கு கரெக்டாக ஆடுங்க, மக்கள்கிட்ட ஓட்டு வாங்குங்க, நெக்ஸ்ட் வீக்கு ஃபைனல் வீக்கு போங்க, முடிஞ்சால் டாப் ஃபைவ்ல வாங்க, முடிஞ்சால் டாப் த்ரீ இல்லை டாப் டூவில் கூட வாங்க, ஃபைனலாக ஸ்டேஜில் போய் நில்லுங்க, முடிஞ்சால் கப்பு கூட அடிங்க. அதுதான் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுமே தவிர நீங்கள் வந்து ஃபோக்கஸ் பண்ணக்கூடாது. ரெண்டாவது, நீங்கள் ஆல்ரெடி இன்றைக்கி இப்போயே வந்து நீங்கள் வந்து ரயான் இல்லை முத்து தான் வின் பண்ணுவாங்கன்னா நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கூடாது. ரயான் இல்லை முத்து வின் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டி ஜாஸ்தி இருக்குது, டைட்டில் அடிக்கிறதுக்கான பாசிபிலிட்டி ஜாஸ்தி இருக்குது. ஏன்னா அவங்கள தவிர மற்ற எல்லாருமே மக்கள் மத்தியிலையோ இல்லை இந்த கேம்லேயோ வந்து ஒரு டஃப்பான கண்டஸ்டண்ட்டாக இந்த டைட்டில் அடிக்கிறதுக்கு ஒர்த்தான கண்டஸ்டண்ட்டாக யாருமே தெரியல. எனக்கு தெரிஞ்சு ரயான் வந்து ஒரு ஒர்த்தான கண்டஸ்டண்ட்டாக தெரியாது டைட்டில் அடிக்கிறதுக்கு, முத்துவும் ஒர்த்தான கண்டஸ்டண்ட்டாக இருக்கார். பட் ஆனால் இந்த ஒரு பட் ஆனால் இந்த ஒரு நாலு நாள்லையோ அடுத்த வாரமோ என்ன வேணால் ஆகலாம். ஒரு பணப்பெட்டி பண பொட்டி வைக்கும் போது மேபி ரயானுக்கும் முத்துக்கும் மைண்டு மாறலாம், இல்லை ஜாக்லினுக்கு மைண்டு மாறலாம், யாருக்கு வேணால் மாறலாம். இல்லை சில பேர் வந்து நம்ம எப்படியும் டைட்டில் அடிக்க போகிறல, காசையாவது எடுத்து போய்ட்டோம்னு சொல்லி எடுத்து போகலாம், அருண் கூட எடுத்துன்னு போகலாம், விஷால் கூட எடுத்துன்னு போகலாம், சொல்ல முடியாது. அதனால் எப்படி வேணால் இருக்கும். அதனால் ஜாலியாக இருங்க, ஃப்ரீயாக இருங்க. இன்னும் ஒரு பத்து நாள் தான் ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு ஃபைனல் வீக் வந்துட்டு இந்த பிக் பாஸ் ஷோ முடிச்சுட்டு வெளில வந்துட்டிங்கன்னா அதுக்கப்புறம் இந்த ஒரு வருஷம் ஃபுல்லாக விஜய் டிவி கொண்டாட்டத்தில் நீங்கள் மட்டும் தான் இருக்க போகிறீங்க. அதனால் அதை என்ஜாய் பண்ணுங்கள். அது மட்டும் தான் நம்ம ஒரு ரிவ்யூவராக சொல்ல முடியும். ஸோ இதுதான், மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. இதோட நம்ம வந்து நாளைக்கு டே நைன்ட்டி ஃபைவ் ரிவ்யூவில் உங்களை நான் மீண்டும் சந்திக்கிறேன். எல்லாருக்குமே மிக்க நன்றி.